பாடம் வந்து சிறுகதை சொன்னேன் இல்லையா? ஆதி காலத்திலிருந்தே நம்ம கதை கேட்டு பழகுன ஒரு சமூகம் தான். இந்த எதுக்காக கதை சொல்றாங்க அப்படின்னா, எல்லா விஷயங்களுமே கதை மூலியமா தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ இந்த கதை என்பது எல்லாத்தோட வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு சின்ன நிகழ்ச்சியும் கதைகளாக தான் ஆக்கப்பட்டிருக்கு. அது வந்து முதல்லலாம் எப்படின்னா, ஒரு கதை கொடுக்குறாங்க அப்படின்னா நெடும் கதையா இருக்கும். அப்படின்னா எத்தனை நிறைய பக்கங்களை உடையதா இருக்கும். 3000 பக்கம், 4000 பக்கம், இந்த மாதிரி பக்கங்களை நிறையா பெற்றிருக்கும். இந்த கதை எப்படின்னா பகுதி பகுதியா இருக்கும். இப்போ எப்படி சொல்றது, இப்போ மகாபாரதம் எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல நிறைய கிளை கதைகள் இருக்கும். ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்கும். இப்போ இந்த ஒவ்வொரு கேரக்டருமே ஒவ்வொரு வாழ்வியலை நமக்கு சொல்லும். அது என்னன்னா நிறைய கதைகளை உடையதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கதையை வந்து சுருக்கி தர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சுருக்கி தரது எப்படின்னா, ஒரு 3000 பக்கம் இருந்த ஒரு கதையை ஒரு வெறும் 300 பக்கத்துல இருந்து ஒரு 500 பக்கத்துக்குள்ள அந்த கதையை சுருக்குனாங்க. புரிஞ்சுதா? அப்ப இதுல என்னன்னா ஒரு 10-15 கதாபாத்திரங்கள் இந்த கதைக்குள்ள வரும். இதை முக்கியமா என்ன வரும்னா, ஒரு 2-3 கதாபாத்திரம் வந்து அந்த என்ன கதையிலோட முக்கிய செய்தி சொல்றாங்களோ அந்த செய்தியை உள்ளடக்கியதா இருக்கும். அப்படின்னா என்னன்னா, உதாரணத்துக்கு நம்ம இப்போ வந்து கோவலன் கண்ணகி கதையை எடுத்துக்கலாம், சிலப்பதிகாரம் எடுத்துக்கலாம். இதுல ஒரு மெயின் கேரக்டர் அப்படின்னா யாருன்னு பார்த்தோம்னா கோவலன், கண்ணகி, மாதவி. இந்த 3 பேரோட வாழ்க்கையை வச்சு ஒரு சமூக நீதி எப்படி நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நீதியை வந்து நிலைநிறுத்தணும். அதாவது நம்ம எந்தெந்த விஷயத்துக்காக போராடி அந்த நல்ல விஷயத்தை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத கதை மூலியமா காப்பிய வடிவில் நமக்கு கொடுத்த ஒரு தமிழ் சமுதாயம் தான் நம்ம. அப்போ அந்த மாதிரி கதைகள் கேட்டு வளர்ந்த நம்ம என்னன்னா உரைநடையா அதை கொண்டு வந்தாங்க. நாள் போன போக்கில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, எல்லாருக்கும் எளிதாக புரியிற வண்ணம் உரைநடை பகுதியாக கொண்டு வந்தாங்க. உரைநடை பகுதி அப்படின்றது எப்படி பேச்சு வழக்கில் இருக்கிற மாதிரி கதைகளை சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆதி காலத்தில் வந்து செய்யுள் வடிவில் இருக்கும், பாமர மக்களுக்கெல்லாம் புரியாத வகையில் இருக்கும். ஆனால் இப்போ என்னன்னா எல்லாருக்கும் புரியும் வண்ணம் பேச்சு வழக்கிலேயே கதைகளை சொல்ல ஆரம்பிச்சாங்க இல்லையா? அப்போ இந்த கதைகள் என்பது நம்மளுக்கு எப்படி வழி வழியா ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் மாறி மாறி வந்திருக்கு. உரைநடை பகுதிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நாவல் இலக்கியம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அப்போ நாவல் அப்படிங்கிறதே ஒன்றும் இல்லை, புதினம். இந்த புதினம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முக்கிய செய்தி, இப்போ சமுதாயத்தில் ஏதாவது ஒரு முக்கிய செய்தி நடக்குது அப்படின்னு பார்த்தோம். கல்விக்காக போராடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா போராடி பெறும் வாழ்க்கை தான் நம்மளோட சமுதாயத்தில் இன்றும் நடக்குது இல்லையா? அப்ப இதுக்கான ஒரு கதையை கொடுத்தா மக்களுக்கு, தெரியாத மக்களுக்கு அல்லது தெரிஞ்ச மக்களுக்கு இது விழிப்புணர்வாகும் அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு ஒரு கதையா கொடுத்தாங்க. அப்ப அதை படிச்சுட்டு நம்மளும் அதுல அறியாம நிறைய விஷயங்கள் நம்மளுக்கானது இருக்கும் இல்லையா? அப்போ அந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு விழிப்புணர்வு ஏற்பட்டதுக்கு அப்புறம் அரசாங்கத்திலிருந்து அதை ஒவ்வொன்றா நம்ம எடுத்துக்க ஆரம்பிச்சோம். இது எது மூலியமா நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம்னா கதை மூலியமா தான் கிடைச்சது. அந்த கதையை தான் வந்து நாவல் அல்லது புதினம் அப்படின்னு சொல்றோம். அப்ப பேசிக்கா இது ரொம்ப நீண்ட கடிதம், நீண்ட கதையா இருக்குது இல்லையா? அப்ப இந்த கதையை நம்மளுக்கு சுருக்கி அந்த கேரக்டர்ல இருந்து ஒருத்தர் ரெண்டு, ஒரு கேரக்டர் அல்லது ரெண்டு கேரக்டர், ஒரு கதாபாத்திரம் அல்லது ரெண்டு கதாபாத்திரத்தை வச்சு அந்த கதையை சுருக்கி.
சிறுகதை என்பது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு செய்திகளை உள்ளடக்கி சொல்லப்படும் செய்திகளை மிகச் சுருக்கமாக அழகாக ஆழமான கருத்துக்களை விரிவாக தருகிறது. எனவே வாசகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான சிறுகதை படிப்பதற்கு இனிமையாக இருப்பதாக பல அறிவியல் அறிஞர்களும் சான்றோர்களும் கூறுகின்றனர். மாணவர்களுக்கு வாசிப்பு திறனை மேம்படுத்துவதற்கான ஒரு நல்ல வழிகாட்டுதலாக சிறுகதை உள்ளது. ஆக நம் முன்னோர்கள் கதை சொல்லியே பழக்கப்படுத்திய நமக்கு சிறுகதை ஒன்றும் புதிதல்ல. எனவே சிறுகதையை அனைவரும் படித்து நல்ல கருத்துக்களை நடைமுறை வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கு உறுதுணையாக சிறுகதை உள்ளது என்பது மிகையாகாது. எனவே அனைவரும் சிறுகதையை ஆழ்ந்து படித்தால் சமூக கருத்துக்களை நம்முள் விதைக்க முடியும். அதனால் சமூக அக்கறையுள்ள மிகச்சிறந்த ஆக்கச்சிறந்த மனிதனாக நாம் உருவாகுவதற்கு சிறுகதை ஒரு வழிகோலாக அமைகிறது. நன்றி, வணக்கம்.